ඇත්තට අපි ගොඩක් සතුටු වෙනවා අපිට ජාති ආගම් භේද නැතුව අපි සිංහල ඒත් මේ අපි ආපදා වෙච්ච වෙලාවේ ඕගොල්ලෝ කරන මෙහෙය ගොඩාක් වටිනවා. අපිට ගොඩක්ම අය මේ පල්ලියෙන් මුස්ලිම් අය තමයි අපිට කෑම දුන්නේ. අපි ඒගොල්ලන්ට ගොඩාක් ස්තුතිවන්ත වෙනවා. ඇත්තට මේ මෙහෙය කරන්ඩ ඒ එතුමාට පුත්තලමේ කිව්වා නේද?
කල්මුනේ.
කල්මුනේ. ඒගොල්ලන්ට ධෛර්ය ශක්තිය ලැබෙන්න ඕනේ ගොඩාක් ගොඩාක් මේ වගේ මිනිසුන්ට උදව් කරන්න.
ரொம்ப நன்றி சாமான் தந்ததுக்கு. நினச்சி பார்க்கல கிடைக்கும்னு. ரொம்ப எல்லா கடவுளுக்கும் thank you.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا
இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் அதிகமாக இருந்ததால் நாங்கள் கல்முனையிலிருந்து இந்த விஷயம் செய்திருந்தோம். நாங்கள் எதை எதிர்பார்த்து வந்தோமோ அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு இங்கே கிடைக்கிறது. ஏனென்றால் கல்முனையில் உள்ள ஒவ்வொரு மக்களும் கஷ்டத்துல அவங்கையும் மலைகளும் மீன்பிடி தொழில்கள் இல்லாத நிலைமையில கூட ஏனைய பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அனைத்து பள்ளிவாசல்கள், ஜம்மியத்துல் உலமா, பொது நிறுவனங்கள், அதே போல வந்த சங்கங்கள், விளையாட்டுக் கழகங்கள் அவங்க செய்த முயற்சியின் காரணமாக இந்த நிவாரண பணியை சேகரிக்கப்பட்டு எங்கள் எல்லோருக்கும் ஒரு கவலை ஒன்று இருந்தது. நீங்களும் எங்களுடைய அந்த பெக்கில் பார்த்தால் வழங்கும் யாருடைய பேரும் எந்த ஒரு சங்கத்துடைய பேரும் தனிப்படையாக குறிப்பிடப்படவில்லை. எல்லோருடைய பேரையும் கல்முனை என்று பொதுவாகத்தான் எல்லோருடைய பேரையும் போடப்பட்டிருக்கிறது. என்றால் எங்களுடைய ஒற்றுமையை வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த அடிப்படையில் எங்களுடைய கல்முனையில் இந்த நிவாரண எந்தெந்த பள்ளிவாசல்கள் உழைத்ததோ எல்லாருக்கும் ஒரே ஒரு கவலை இருந்தது. ஒரே ஒரு கவலை ஒன்று இருந்தது. அதாவது நாம் சேகரிக்கப்படுகிற நம்முடைய பொருட்கள் தகுதியானவரிடத்தில் போய் சேர வேண்டும் என்ற ஒரு கவலை ஒன்று எல்லோரிடமும் இருந்தது. நாங்கள் திருப்தி அடைகிறோம், அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் எல்லோரும் வைத்த கவலைதான் மிகவும் முக்கியமான ஒரு அம்சம். தீன் வளர்வதற்கு காரணமாக இருந்ததும் கவலைதான். அந்த கவலையுடைய விடயம்தான், கவலையின் காரணமாகத்தான் அல்லாஹ் இந்த இடத்தை எங்களுக்கு தெரிவு செய்து தந்திருக்கிறார். அதுக்கு உதவி செய்த எங்களுடைய ஜமியத்துல் உலமாவுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய அரக்கனூர் அமைச்சர்கள், அதே போல எங்கள் வழிகாட்டியாக இருந்தார் சக்கரியா ஹஸ்ரத் அவர்கள், அதே போல இன்னும் சிலர்கள், குறிப்பாக இந்த பள்ளியுடைய நிர்வாகம் பல தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தியாகத்தின் அவர்களுடைய தொழில்களை விட்டு அவர்களுடைய விடயங்களை விட்டு சென்ற மக்களுக்காக வேண்டி இந்த நிவாரணப் பொதியை சரியாக டோக்கன் கொடுக்கப்பட்டு சரியாக அல்ஹம்துலில்லாஹ் என்று இனம் மதம் எது என்று பார்க்காமலும் இனம் மதம் என்று எந்த ஒன்றும் பார்க்காமலும் நூரானியா ஜும்மா மஸ்ஜித் அவர்கள் இன்றைக்கு நிர்வாகிகள் கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள், நாங்கள் துவா செய்கிறோம். ஓராளும் நாங்கள் எடுத்த நீதியில் பிற மதத்தவர்களும் மாஷா அல்லாஹ் இஸ்லாத்தை பற்றி அவர்கள் கதைக்கும் போது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நேரத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம் என்றால், இஸ்லாம் குர்ஆனும் ஹதீஸும் பயங்கரவாதத்தை எதிர்க்குகிறது. குர்ஆனும் ஹதீஸும் அன்பையும் பாசத்தையும் மனிதாபிமானத்தையும் தான் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிறது. முஸ்லீம்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒருவர் ஒருவருக்கும் சகோதரத்துவத்தை பரப்பக்கூடியவர்கள் என்ற விடயம் இந்த நேரத்தில் எங்களுக்கு விளங்க வருகிறது. இந்த நேரத்தில் இவ்விடத்தில் இனம் மதம் எந்த ஒன்றும் இல்லாமல் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் எல்லோரையும் கபூல் செய்ய வேண்டும். இதுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ, பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, எல்லோருக்கும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ඔයාලට ගොඩාක් ස්තුතියි අපිට මේම කණ්ඩ දුන්නට.
ගොඩක් අපි කරදරෙන් හිටපු අවස්ථාවක් අපිට ලොකු පිහිටක් වුණේ ඔයගොල්ලෝ. ගොඩාක්
මේ වෙනකම්ම මොකුත් ලැබුණේ
නෑ. ලොකු උදව්වක්, හොඳ උපකාරයක්, පින් සිද්ධ වෙනවා. අපිට එච්චරයි කියන්න ඕනේ. පල්ලි පල්ලි කෑම දුන්නේ, අපිට කන්න ගෙනත් දුන්න, වතුර ගෙනත් දුන්න.
හොඳයි, හොඳයි. ඒගොල්ලෝ තමයි අපිට කන්න
නසූර්.
නසූර්දි එයා හොඳට සැලකුවා
අපිට. ඒගොල්ලෝ තමයි අපිට සැලකුවේ.
ඔව්, හැමදාම එයා.
ඔව්. කෑවද කෑවද අක්කේ කී කී අහා ගෙනත් දෙනවා.
ඔව්.
හරි. ගොඩාක් ස්තුතියි.
මම සිංහල මටත් දුන්නා ලොකු කෙනා යට වෙලා වට වෙලා ඔක්කොම ඉන්න ඔයගොල්ලන්ට අල්ලා දෙයන් පීඩ මේ කරපු උදව්. තව මිනිස්සුන් අනාථ අසරණ වෙච්ච මිනිස්සු. ලොකු දෙයක් ගෙවල් උඩින් වතුර කියලා මේ මිනිස්සු ඔක්කොම ඉන්නේ. ඇඳුම අඳින්න වස්ත්‍රයක් නෑ.